வணக்கம். நான் யாழ்ப்பாணம் சிட்டி ஹார்ட்வேர் அண்ட் ஸ்டோர்ஸ் நிறுவனத்தின் அஹ், உரிமையாளர் ஆவேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் செயற்பாடுகள் தொழில் முயற்சியாளர்களையும் முதலீட்டாளர்களையும் யாழ்ப்பாணத்திலிருந்து அகற்றும் செயற்பாடாக இருப்பது போன்ற உணர்வு வருவதாக வடக்கின் பிரபல தொழிலதிபரும் சிட்டி வன்பொருள் வாணிப உரிமையாளருமான பிரகதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சாவகச்சேரியில் சுண்ணக்கல் ஏற்றி வந்த கனரக வாகனம் ஒன்றை மறித்து அந்த வாகனத்தை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில அந்த நிறுவன உரிமையாளர் பிரகதீஸ்வரன் யாழ்ப்பாணத்தில் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தார். அப்போது அவர் இந்த விடயம் தொடர்பில சில முக்கியமான விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார். தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுகிறது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சட்ட ரீதியான தரவுகளை அறியாது உண்மையான விடயங்கள் தெரியாமல் தமது வர்த்தக நிறுவனத்திற்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டிருக்கிறார். இதனால் நேரடியாக பயன்பெறும் நூற்றி எண்பது தொழிலாளர்களுடன் அறுபத்தி எட்டு ஆண்டுகள் பாரம்பரியத்தை கொண்டுள்ள எமது வியாபார நிறுவனத்தின் நற்பெயருக்கு திட்டமிட்ட வகையில் சேறு பூசப்பட்டுள்ளது. இதனையடுத்து நாம் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எதிராக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்திருக்கிறோம். கடந்த வியாழனன்று சாவகச்சேரி போலீஸ் எல்லைக்குள் சுண்ணக்கல் சல்லியை திருமலைக்கு கொண்டு சென்ற தமது பார ஊர்தியை நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தனது வாகனத்தில் பின்தொடர்ந்து சென்று சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் குறுக்காக நிறுத்தி இடைமறித்தார். அத்துடன் நமது நிறுவனத்தின் வாகன சாரதியிடம் ஆவணங்களை கேட்டு மிரட்டியதுடன் கொண்டு சென்ற பொருளை மூடியிருந்த போர்வையையும் கிழித்து அடாவடித்தனம் செய்திருக்கிறார். ஆனால் சாரதி தம்மிடமிருந்த அனைத்து ஆவணங்களையும் காண்பித்திருக்கிறார். குறித்த தகவலை அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசாரும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு குறித்த சுண்ணக்கல் சட்ட ரீதியாகவே கொண்டு செல்லப்படுகிறது என எடுத்து கூறியும் நாடாளுமன்ற உறுப்பினர் அது சட்டவிரோதம் என கூறி எமது பார ஊர்தி கொண்டு சென்ற சுண்ணக்கல்லுடன் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இதே நேரம் இந்த வியாபாரத்தை நாம் இன்று நேற்றல்ல பல ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகிறோம். அத்துடன் சுண்ணக்கல் சல்லிகளை கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக குறித்த சீமெந்து நிறுவனத்திற்கு சட்ட ரீதியாக விநியோகித்து வருகிறோம். கடந்த காலங்களிலும் எமது நிறுவனத்தின் மீது இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் சுமத்தப்பட்டது. ஆனாலும் அன்றிருந்த ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகம் எமது வியாபார நடவடிக்கைகள் சரியானதென்று ஏற்றுக்கொண்டு அதை சட்ட ரீதியாக முன்னெடுக்க அனுமதி வழங்கியிருந்தது.
இதே நேரம் நாம் அகழப்படும் சுண்ணக்கல்லை நேரடியாக வியாபாரம் மேற்கொள்ளவில்லை. வலிவடக்கு மற்றும் வலிகிழக்கு பகுதியில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்து விடுவிக்கப்பட்ட நிலங்களை தற்போது மக்கள் மீளவும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்துடன் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அந்த நிலங்களில் இருந்த சுண்ணக்கல் பாறைகள் அகழப்பட வேண்டியதும் கட்டாயமாக இருக்கிறது. இதனால் குறித்த நிலங்களின் உரிமையாளர்கள் அனைத்து துறைசார் திணைக்களங்களிலும் அனுமதியை பெற்று கனரக வாகனங்கள் கொண்டு அனுமதியளிக்கப்பட்ட வரையறைக்கு ஏற்ப சுண்ணக்கற்களை பெரும் செலவு கொடுத்து அகழ்ந்து வருகின்றனர். இதே நேரம் இந்த சுண்ணக்கல் அகழ்வை அப்பகுதிகளை சேர்ந்த பல நூறு குடும்பங்கள் தமது வாழ்வாதார தொழிலாகவே காலம் காலமாக மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு அகழப்படும் சுண்ணக்கற்களை காணி உரிமையாளர்கள் விற்பனை செய்கிறார்கள். அதை அப்பகுதியில் இருக்கும் அறுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கல்லுடைக்கும் ஆலை உரிமையாளர்கள் தமது தொழில் நடவடிக்கைக்கான அனைத்து அனுமதிகளையும் துறைசார் தரப்பினரிடம் பெற்று தமது ஆலைகளுக்கு கொண்டு சென்று உடைத்து தரம் பிரித்து விற்பனை செய்கிறார்கள். இவ்வாறு விற்பனை செய்யும் சுண்ணக்கல் சல்லிகளையே நாம் கொள்வனவு செய்து திருகோணமலையில் உள்ள சீமெந்து ஆலைக்கு விற்பனை செய்து வருகிறோம். அத்துடன் குறித்த சுண்ணக்கல் சல்லியை வீதியால் கொண்டு செல்லவோ அல்லது வியாபாரம் செய்யவோ எந்தவித அனுமதியும் பெற தேவையில்லை என சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு சான்றாக எமது வாகனங்கள் இருதடவை நீதிமன்றங்கள் முன் நிறுத்தப்பட்டு அது சட்ட ரீதியானதென உறுதி செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டும் உள்ளது. அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இந்த விடயம் தொடர்பில் ஆராயாமல் அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை முன்னிறுத்தி இந்த செயற்பாட்டை மேற்கொண்டுள்ளார் என உணர முடிகிறது. இவரது இந்த செயற்பாடானது யாழ் மாவட்டத்தில் உள்ள தொழிலதிபர்களையும் முதலீட்டாளர்களையும் அச்சுறுத்துவது போன்று உள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளை அரசியல் தரப்பினர் கைவிட்டுவிட்டு முதலீடுகளையும் முதலீட்டாளர்களையும் ஊக்குவிக்க வேண்டுமென அவர் குறிப்பிட்டிருக்கிறமை கூற வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது.